அனிஷாவுக்கு பிடிச்ச சாமி பிள்ளையார். உங்கள் அம்மாவுக்கு தாம்மா பிடிக்கும் செல்லக்குட்டி. இங்கே பாருங்க, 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 பார்க்குறாளா?
பார்க்கலாம்.
செல்லக்குட்டி கும்பிடுங்க, கும்பிடுங்க, கும்பிடுங்க. இப்போ பிள்ளையார் கழுத்தில் இருக்க மாலை தான் கண்ணுக்கு இனிமையாக இருக்கும் இவளுக்கு. தொட்டு கும்பிடுமா, கும்பிடுமா செல்லக்குட்டி, கும்பிடுங்க, கும்பிடுங்க. அனுப்புற பூ ஏல பூ விற்கக்கூடாது, தப்பு. செல்லக்குட்டி போதுமா கும்பிட்டது? போமா போமாம்மா. அம்முக்குட்டி செல்லக்குட்டி, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்? எங்கே வந்திருக்கோம் அனிஷா? நம்ம எங்கேன்னு தெரியுமா?
இப்போ வந்து நான் மேரேஜ்க்கு வந்து.
ஆமாம், Marriage Function. நம்ம வந்து கொடைக்கானல் ஷூட்டிங் முடித்தோம்ல, நம்ம கூர்மை டைரக்டரோட மருமகன் அக்கா பையன், அவங்க அக்கா அவங்க மச்சான் தான் ப்ரொடியூசரு.
ஆமா, அக்கா பையன். ஆ,
இவங்க நேம் தான் அவங்க ப்ரொடக்ஷன் நேமும், சபரி பிக்சர்ஸ்.
அப்படியா?
செல்லக்குட்டி ஆமாம், மாப்பிள்ளையோட நேம்.
மாப்பிள்ளையோட நேம் தானே?
சரி போகலாமா? அம்முக்குட்டி போமா? வாங்க வாங்க.
போகலாம்.